இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Vallalar பேரில் ஒரு ஆய்வு மையம் அமைக்க போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அரசு முன்னெடுக்க போகிறார்கள். அதுக்கான நிதி ஒதுக்கீடெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை ஏன் vallalar ஆய்வாளராக நீங்க எதிர்க்கிறீங்க?
வள்ளல் பெருமானுடைய அந்த கருத்துகள் தொடர்ந்து போகணும் என்பதுதான் நாம் தொடர்ந்து செயல்பட்டுட்டு வரோம். அப்படி இருக்க என்ன அங்கே சிக்கல் வருது அப்படின்னா, அந்த பெருவெளி இப்போ நம்ம காலி இடம்னு சொல்கிறோம்ல, அது வந்து காலி இடம் இல்லை. இப்போ எல்லாமே என்ன பொதுவாக என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சத்தியஞான சபையினுடைய வெளிப்புறம் காலி இடம். இப்போ திருக்கோயில்கள்லாம் விழா நடத்துறதுக்கோ மற்றதோ ஒரு காலி இடம் இருக்குல்ல, அது மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அது இது இல்லை. ஏன் அப்படின்னா, இது மாதிரி தான் வந்து அந்த வெளிகள் சூழ்ந்திருக்கு. இதில் ஒரு முதன்மையான வெளிகள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, பூதவெளி, பகுதிவெளி, உயிர்வெளி, கலைவெளி, அலர்வெளி, பரவெளி, பரம்பரவெளி, பராபரவெளி, பெருவெளி, அதற்குள்ள பெருஞ்சுகவெளி. அதுதான்
அந்த இடத்துல எந்த ஒரு கட்டிடமும் கூடாது, எந்த ஒரு கட்டுமானமும் கூடாதுன்னு வள்ளலாரே சொல்றாரா?
கூடாதுன்னு ஆமா சொல்லியிருக்கிறாரு. ஆதாரம் ட்ரஸ்டி மறுப்புல இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு 8 மாத காலமாக நம்ம தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம், பேசுகிறோம், எல்லா சட்ட வழியில் அற வழியில் செய்கிறோம். இதெல்லாம் மீறி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 உள்நோக்கம் இருக்கு.
என்ன உள்நோக்கம் இருக்கு?
ஒன்று, இது மறுப்பு, இந்த அரசியல் தான்.
இதுக்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஒரு புகழுக்கு, அல்ப புகழுக்கு ஆசைப்படுறது இருக்குல்ல, எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுறது இருக்குல்ல, நான் இதுக்கு செஞ்சேன் இதுக்கு செஞ்சேன்னு. இன்னைக்கு நீங்கள் மையத்தை வைப்பீங்க, vallalar படம் இருக்காது, இவங்க தலைவர் படம் இருக்கும். வள்ளலாரா தமிழ்நாடு அரசான்றது தாங்க இப்ப. இதெல்லாம் அறம் வெல்லும் நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே.
நாம் அறத்தின் பக்கம் இருக்கிறோம், உண்மையை பேசுகிறோம், அறம் வெல்லும், பெருவெளியை கட்டாயம் மீட்டு தீர்வோம். அதுக்கான அடுத்தடுத்த வேலைகள் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம்.
தமிழின் முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு vallalar ஆய்வாளர் திருமிகு சுப்பிரமணிய சிவா அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பு வணக்கம்.
வள்ளலாரின் 200வது ஆண்டு விழாவை முன்னிட்டு சத்தியஞான சபை, அதாவது வடலூரில் அமைந்துள்ள சத்தியஞான சபையில் 100 கோடி ரூபாய் மதிப்பில் ஒரு மிகப்பெரிய ஆய்வு மையம் அமைக்க போறோம், vallalar பேரில் ஒரு ஆய்வு மையம் அமைக்க போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு அரசு முன்னெடுக்க போகிறார்கள். அதுக்கான நிதி ஒதுக்கீடெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயங்கள் வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. அதை குறிப்பாக வள்ளலாருடைய பக்தர்கள், அந்த சபைக்கு அடிக்கடி போறவங்க, அந்த வள்ளலாரின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், தமிழ் தேசிய அமைப்புகள்லாம் இதை வந்து மிக கடுமையாக எதிர்க்கிறார்கள். அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவம் இருக்கு, ஒரு மெய்யியல் கோட்பாடு இருக்கு. அதை வந்து இந்த திமுக அரசு என்பது செயல்படுத்தக்கூடாது. குறிப்பாக இந்த சத்தியஞான சபைக்கு உட்பட்ட இடத்தில், அங்க வந்து சபை நடுவுல இருக்கும், சுத்தி காலி இடங்கள் இருக்கும், அந்த காலி இடத்துல தான் வந்து நாங்க இதை பண்ண போறோம் அப்படின்னு வந்து திமுக அரசு சொல்றாங்க.
நான்
இதை ஏன் vallalar ஆய்வாளராக நீங்க எதிர்க்கிறீங்க? குறிப்பாக பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகள் எதிர்க்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் சார்? ஏன் எதிர்க்கிறீங்க?
அந்த இடத்துல ஒரு ஆய்வு மையம் இருந்தா வள்ளலாரை பத்தின விஷயங்கள் எல்லாருக்குமே ஒரு போய் சேரும், ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக vadalur மாறும். இதையெல்லாம் நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க?
இப்போ நம்முடைய தமிழ்நாடு அரசு இந்த பன்னாட்டு மையத்தை அங்கே அமைக்கிறதுக்கான வேலைகள் தொடங்கினாங்க.
ம்.
முதல்ல அறிவித்தாங்க, தேர்தலில் அவங்களுடைய அறிக்கையாக அறிவித்தாங்க. இந்த 100 கோடி ரூபாய் ஒதுக்குனதை உண்மையிலே நம்ம வரவேற்கிறோம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த திட்டங்கள் அது மாதிரி வரணுன்றதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. வள்ளல் பெருமானுடைய அந்த கருத்துகள் தொடர்ந்து போகணும் என்பது தான் நாம் தொடர்ந்து செயல்பட்டுட்டு வரோம். அப்படி இருக்க என்ன அங்கே சிக்கல் வருது அப்படின்னா, vadalur பெருவெளிக்குள் அமைப்பது தான் அங்கே சிக்கலாகும். அது வரையில் அமைப்போம் அமைப்போம்னு சொன்னவங்க vadalur பெருவெளிக்குள் அமைக்கிறாங்கன்ற செய்தியை சொல்லலை. என்ன பிரச்சனைனா, அந்த பெருவெளி இப்போ நம்ம காலி இடம்னு சொல்கிறோம்ல, அது வந்து அது காலி இடம் இல்லை. இப்போ எல்லாமே என்ன பொதுவாக என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சத்தியஞான சபையினுடைய வெளிப்புறம் காலி இடம். இப்போ திருக்கோயில்கள்லாம் விழா நடத்துறதுக்கோ மற்றதோ ஒரு காலி இடம் இருக்குல்ல, அது மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அது இது இல்லை. ஏன் அப்படின்னா, இந்த இடம் வந்து ஒரு மெய்யியல் சார்ந்தது.
ம்.
உண்மையிலே சொல்லப்போனால் சத்தியஞான சபைக்கு வெளியில பெருவெளி இல்லை, பெருவெளிக்குள் தான் சத்தியஞான சபை இருக்குது.
ஓகே.
ஏன்னா பெருவெளி என்பது ஒரு அது வந்து ஒரு மெய்யியல் தத்துவம். அது சுருக்கமாக சொல்ல போனீங்கன்னா, ஒரு இறையினுடைய மிக நெருக்கமாக இருப்பது தான் வெளி. அது பெருவெளி கோட்பாடுன்னு சொல்கிறோம்.
ம்.
சத்தியஞான சபை என்பது எப்போ நிறுவப்பட்டதுன்னா, தில்லை திருக்கோயிலுக்கு மாற்றாக நிறுவப்பட்டது.
ஆமா.
அது வந்து வள்ளல் பெருமானார் தீட்சிதர்களோட அந்த தில்லை திருக்கோயிலை சீர்திருத்தணும்னு நம்ம சொல்கிறாங்க. சீர்திருத்தணும்னு சொன்ன உடனேயே அதை முடியாதுன்னு மறுக்கிறாங்க யார்? தீட்சிதர்கள். அதுக்கு மாற்றாக இறைவன் தனக்குள்ள கண்டதை, தனக்கு உணர்த்தியதை அவர் வெளிப்பட விரும்புகிறார். அது தில்லை கோயிலை வைக்கணும்னு நினைக்கிறாரு, அங்கே வாய்ப்பு இல்லை. அப்போ இறையருளால் ஒரு இடம் காமிக்கப்படுது, குறிக்கப்படுது. அதுதான் பார்வதிபுரம்னு சொல்கிறோம். பார்வதிபுரம்னா இன்னைக்கு இருக்கிற vadalur.
ம்.
அந்த இடத்துல தான் ஐயா நிறுவுறாங்க. எல்லாமே திட்டமிட்டது. திருக்கோயிலை அதாவது தில்லை திருக்கோயிலுக்கு மாற்றாக நிறுவப்பட்டதுனால என்ன அங்கே இருக்குன்னா, தில்லை திருக்கோயில் கிட்டத்தட்ட 40 ஏக்கர், 43 ஏக்கர் வரும்.
ம்.
இதை விட கோவிலுடைய நிலப்பரப்பு 43 ஏக்கர்.
கோவில் பிறப்பு 43 ஏக்கர்.
அதை விட 2.5 மடங்கு பெருசு நம்முடைய சத்திய ஞான சபை.
ஓகே.
அதை விட, அதனால தான் இதை விட பெருவெளி இருக்குதுங்காங்கே அப்படின்னு சொல்லி வருவார் அழைத்து வாடி vadalur வடதிசைக்கு வந்தால் பெறலாம் நல்ல வரமே அப்படின்னு சொல்றார்.
ம்.
அப்ப என்னன்னா, இறைவனை இங்கே அழைக்கிறார். சிதம்பரத்தில் இல்லாத பெருவெளி இங்கே இருக்கிறது. இடுக்கில்லாமல் சிதம்பரத்திலே ஒரு அம்பலம் தான். சிதம்பரத்தில் ஒரு அம்பலம் தான் இருக்குது. சத்தியஞான சபையில் 8 அம்பலத்தை அமைக்கிறார். எண்கோண வடிவில் அமைப்பு இருக்கிறார். அந்த எண்கோண வடிவ அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, நம்முடைய தலைப்பகுதி தான்.
சிற்சபை, பொற்சபை, திருச்சிற்றம்பலம்னு சொல்கிறோம். நீங்கள் நம்ம திருச்சிற்றம்பலம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம்ல, பயன்படுத்துகிறாங்க.
சைவர்கள் அதிகமா சொல்லுவாங்க.
உண்மையிலே திருச்சிற்றம்பலம்ன்றது சைவத்துக்குரியனதாக மாத்திரமல்ல, அது ஒரு பொதுச்சொல். அது இறை தத்துவத்தின் இறை மொழியில் அது பொதுச்சொல். திருச்சிற்றம்பலம்னு எங்கே இருக்குது? வெளியில் இருக்குதானே? இல்லை, நமக்குள்ளே தான் இருக்குது. இந்த புருவ மத்திக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான்றத சொல்கிறாரு. உச்சிக்கும் கீழே, நாவுக்கு மேலே, புருவத்துக்கு நேரே ஒரு இடத்துல தான் அந்த இறை தத்துவம், இறை இருக்குது அப்படின்றத நம்ம இயல்பாக எல்லா இறையெல்லாம் சொல்லுது. அதனுடைய தத்துவம் தான் சத்திய ஞான சபை. பையன் ஒரு பாடலை சொல்லுவாங்க, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் என் கோவே, துன்று மல வெண் மாயையற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் அப்படின்றார். என்ன ஒன்றுன்னா, நான் வந்து இந்த மாயையெல்லாம் பற்றகெல்லாம் மறுத்துவிட்டு நான் இந்த சுத்த நிலை இறைநிலையை வெளிக்குள் வெளிக்கடந்து இறைவனோ உன்னோடு நான் எப்பொழுது கலப்பேன், அது எப்பொழுது அந்த தருணம் வரும்ன்ற ஏக்கத்தோட பாடப்பட்டது தான்.
ஓகே.
அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இறைநிலை அடைவதற்கான பல படிநிலைகள் இருக்குது. அதாவது உருவத்திலிருந்து இப்போ இந்த பேரை, அதாவது பேரண்ட தோற்றம் பற்றி நீங்கள் சொல்லலாம். சிவத்திலிருந்து ஐயா சொல்கிறாங்க, அருட்பெரும் ஜோதி தான் உலகத்தினுடைய மூலம்னு சொல்கிறாங்க. மூலம் அருட்பெரும் ஜோதியிலிருந்து பரமசிவம், அடுத்தது சிவம், அடுத்தது வெளி, அடுத்தது காற்று, காற்றிலிருந்து வெப்பம், வெப்பத்திலிருந்து நீர், நீரிலிருந்து நிலம், நிலத்திலிருந்து உயிர். இதுதான் படைப்புடைய வரிசை தத்துவம்.
தத்துவம்.
இதை திரும்ப அந்த மூலத்துக்கு போகணும். இயற்கையில் ஒரு விதி உண்டு, எதிலிருந்து வருகிறதோ அதிலிருந்து அது ஒடுங்கும். நாம் எதில் வந்து நிலத்திலிருந்து வந்தோம் என்றால் நிலத்தில் ஒதுங்கும் என்பது மேற்போலான விஷயம், அது கிடையாது. நாம் நம்முடைய மூலம் எது என்று தெரியும் போது அந்த மூலத்தை நோக்கி எப்படி போகிறோம்னா, முதல்ல அடுத்து உயிர்கள். அதனால தான் ஐயா உயிர் இறக்கம்னு சொல்லுவார். உயிர் இறக்கத்திலிருந்து இறைவனை அடையணும். இந்த இப்போ வந்து நிலம் என்பது உணவு தத்துவம். நிலத்தத்துவம் பார்த்தீங்கன்னா சன்மார்க்குகள் பெரும்பாலும் ஒரு வேளை உணவு தான். காலை பெரும்பாலும் ஒரு வேளை உணவு, அதாவது அந்த அந்த நெறியை பின்பற்ற பின்பற்ற உணவு குறைஞ்சிக்கிட்டே வரும். அடுத்தது கடைசி நிலை உணவு மறுத்தது. மாணிக்க வாசகர் சொல்லுவார், போக்கும் வரமுன்னு சொல்லுவார். உங்களுக்கு மலமும் கழியாது, உணவும் எடுக்காது, அப்படி ஒரு சுத்த நிலைக்கு வந்துடும். அது சுத்த தேகம்னு சொல்லுவாங்க தத்துவத்தில். அதுக்கு பிறகு நீங்கள் அடுத்தடுத்த நிலைகள் போகும். முதல்ல அடுத்தது நீர் மட்டும் அருந்துவாங்க. இன்றைக்கும் சுத்த சன்மார்க்கத்தில் வேலைக்காரன் ஐயா திருப்போரூரில் இருக்கிறாங்க. சுத்த சன்மார்க்கி 40 ஆண்டுகளாக உணவு எடுத்துக்கல, நீர் குடிச்சிட்டு தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. நம்ம சமகாலத்தில் இருக்கிறாங்க சன்மார்க்கிகள். அதே போல் இந்த அடுத்த நிலை மேம்படுறப்ப தண்ணியும் மறுக்கப்படும்.
அதுக்கு அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா காற்றை மட்டுமே சுவாசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வெளியில கலந்து சிவத்தில் கலக்கிறது. இப்போ மாணிக்க வாசகர் பெருமானார் சொல்றப்ப, வான் கலந்த மாணிக்க வாசகா உன் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால்னு பாடுறாரு ஐயா. அப்போ மாணிக்க வாசகருடைய நிலை வாணி வெளியில் கலந்தது. இதுக்கு மேலே இன்னும் பல நிலைகள் இருக்குன்னு சொல்றார். அப்போ இறுதியாக இருக்கிறது வந்து இந்த பெருவெளியில், அதாவது இந்த அருட்பெரும் ஜோதியில இணையிறது. இதுதாங்க தத்துவம். இதுக்குள்ள என்ன அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, இப்போ அந்த சத்தியஞான சபை.
ஸோ இந்த தத்துவம் தான் அந்த இடத்துல சபையா இருக்கு.
இருக்குது, சபையா இருக்குது. இன்னொன்று ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த சத்தியஞான சபையை சுற்றி பிரகாரம் சொல்றோம், திருக்கோயில்கள் சொல்லுவோம்ல, அது மாதிரி நீங்கள் சபையை போய் பாருங்க.
ஆமா.
முதல்ல தாய் சுவர் இருக்கும். தாய் சுவர்னா அது உள்ளே இருக்கிறது, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் பிரகாரம் சொல்லுவோம்ல, முதல் பிரகாரம் முதல் சுற்று பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவில் கைப்பிடி மாதிரி இருக்கும் ஒரு சுவர், அது முதல் சுற்று.
ம்.
இரண்டாவது சுற்று வேல் கம்பி போல கம்பிகளால் இருக்கும் எண்கோண வடிவத்தில், இது ரெண்டாவது சுற்று.
ம்.
மூன்றாவது சுற்று ஒன்று இருக்குது. அது எப்படி இருக்குன்னா இரும்பு சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருக்கும். அது வந்து பிராண அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த தத்துவத்தில் சொல்லுவாங்க. ஏன்னா மூச்சு காற்று. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எவ்வளோ சுவாசிக்கிறானோ 21,600. அந்த அதை குறிப்பதற்கு தான் அந்த இரும்பு சங்கிலியில் 21,600 அந்த சங்கிலிகள் பிணைக்கப்பட்டிருக்கும், அதை சுற்றி இருக்கும்.
ஓகே.
இது மூணாவது பிரகாரம். இதோட எல்லாம் இது வரைக்கும் தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது, கட்டடமாக இருக்குது.
கட்டடமா இருக்கு.
ஆனால் அதுக்கப்புறம் தான் வெளியே இருக்குது.
ஓகே.
வெளி எப்படின்னா ஒரு பெரிய அளவில், அதாவது அதை சுற்றி பல வெளிகளுடைய அடுக்கு இருக்குது.
ம்.
வெளி சூழ்ந்து வெளியெல்லாம் சூழ்ந்து இருக்குது அதை.
அதாவது அந்த காலி இடத்தை சொல்றீங்க.
ஆமாம். இப்போ நீங்கள் அதை ஒரு சுருக்கமாக அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நான் அந்த மெய்யியல் விளக்கத்தில் ஐயா அதை பற்றி சொல்லுவாங்க. ரொம்ப அதை ஒரு செய்தி இதை பாருங்க, இதுதான். இது மாதிரி தான் வந்து அந்த வெளிகள் சூழ்ந்திருக்கு. இதில் ஒரு முதன்மையான வெளிகள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, பூதவெளி, அடுத்தது பகுதி வெளி, உயிர்வெளி, கலைவெளி, அலர்வெளி, பரவெளி, பரம்பரவெளி, பராபரவெளி, பெருவெளி. இப்போ எல்லாம் சொல்கிறாங்கல்ல, பெருவெளி என்பது எங்கே இருக்கிறது என்றால் பெருவெளி, அதற்குள்ள பெருஞ்சுகவெளி. பெருஞ்சுக வெளிக்குள் தான் இறைவன் ஒளி வடிவாக அருட்பெரும் ஜோதியாக நிற்கிறான் என்பதுதாங்க தத்துவம்.
ம்.
அப்ப நீங்க கட்டடத்தை உங்களால் கண்ணால பார்க்க முடியும், வெளியே பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஏன்னா கண்ணுக்கு தெரியாதான் வெளி. நீங்க அருவுருவம், அது அதிசூக்குமம்னு சொல்லுவோம். நீங்க கண்ணு உங்களுக்கு தெரியாது, அப்ப அதை சூழ்ந்து தான் அது இருக்குது. அதனால தான் பெருமானார் நீங்க அதில் அது அது ஒரு அது இன்னொரு தத்துவம். இதை சுத்தி இருக்க பெருவெளியை சுத்தி பல வெளிகள் உள்ளடக்கி இருப்பதனால் அதுக்கு பேர் பெருவெளி. பெருவெளின்னா வெறும் வெளி கிடையாது, பல வெளிகள் அதுக்குள்ள இருக்குது. இன்னொரு பாடல்ல சொல்றப்ப அவர் சொல்றாரு, கணக்கு வழக்கது கடந்த பெருவெளிக்கு நடுவே இறைவன் வீற்றிருக்கிறான்னு சொல்றார். அப்ப நமக்கு தெரிஞ்ச வரையில ஒரு 30 வெளிகளை அருட்பாவில இருக்குது பேர் சொல்லு. ஆனா ஐயா சொல்றப்ப அவர் அனுபவத்துல சொல்றப்ப பல கணக்கில்லாத அளவிற்கு பெருவெளி அதுக்குள்ள இருக்குப்பான்னு சொல்றார்.
ஓகே.
அப்போ நீங்கள் இன்றைக்கும் பாருங்கள், பெருவெளி கிட்டத்தட்ட அதோடைய ஏக்கர் பார்த்தீங்கன்னா 106 ஏக்கர். அதனுடைய தென் திசையில் அந்த கடைசியில் தான் ஐயா நிறுவியிருப்பாங்க. ஏன் சபை இருக்குது?
சபை இருக்கு.
ஏன் அப்படின்னா சபை என்பது தலைப்பகுதி, இந்த பெருவெளி என்பது உடல் பகுதி.
ம். ஓகே.
அதனால தான் ஏன் நடுவில் வைக்கலாம்ல, சபைக்கு நடுவில் பெருவெளிக்குள்ள நடுவில் வைக்கலாம்ல, போகலாம்.
ஆமா, நடந்துதான் நம்ம போகணும், கொஞ்சம் தூரம் கடந்து தான் போக முடியும் சபைக்கு.
அப்போ ஆமாம் ஆமாம். அப்போ அந்த வந்து பெருவெளி என்பது உடல் போன்றது. சன்மார்க்க மெய்யியல் படி அது வந்து ஒரு, அதனால தான் நாம் என்ன சொல்கிறோம்னா இந்த பெருவெளிக்குள்ள அதை வைக்காதீங்க, கட்டட அமைக்கல் வரக்கூடாது.
ஓகே.
அதே போல் பெருமானாரே சொல்லியிருக்கிறார். வள்ளல் பெருமானார் காலத்தில் தர்மசாலை தொடங்குறாங்க, 1867 தொடங்குறாங்க. அப்போ அங்கே வந்து அன்பர்கள் சொல்கிறாங்க, ஐயா நம்ம தர்மசாலை தொடங்கிட்டோம், தொடர்ந்து நிகழ்வு வந்துக்கிட்டே இருக்குது. தர்மசாலை தொடங்கி 3 நாட்கள் 30,000 பேர் வராங்க.
ம்.
நீங்கள் இப்போ கிடையாது, நான் எப்போ சொல்கிறேன், 1867 பஞ்சகாலம் 10,000 பேர் சராசரியாக ஒரு நாளைக்கு வந்து அந்த சாப்பிட்ருக்குறாங்க.
அப்போ பஞ்சகாலம் வேற.
அப்போ ஐயா இடைவிடாது இடைவிடாது செய்யணும், அதுக்கெல்லாம் ஏற்பாடுகளை செய்யுங்கன்னு ஐயா சொல்கிறாங்க. யாருக்கும் உணவு இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த காலகட்டத்தில் ஐயா காலியமாக இடம் இருக்குது, இதில் போய் நம்ம பயிர் செய்யலாமே அப்படின்னு ஐயாவை கேட்குறாங்க, அன்பர்கள் கேட்குறாங்க.
ம்.
அப்போ அதை மறுக்கிறார் ஐயா, இது அதற்கான இடம் இது இல்லைன்றார். அதே போல் ஒரு குளம் வெட்டுறாங்க, 500 ரூபாய் செலவு.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, 200 வருஷத்துக்கு முன்னாடி 500 ரூபா எவ்வளோ பெரிய பணம், இன்னைக்கு லட்ச ரூபா மாதிரி. அந்த 500 ரூபா செலவுல ஒரு பெரிய குளத்தை நிறுவனம் எங்க பெருவெளிக்குள்ளே அமைக்க போகிறப்ப அதை ஐயா மறுக்கிறார். ஏன்? அவருக்கு தெரியும் இது பெருவெளி பாது, பெருவெளி தத்துவத்தை உனக்காக வச்சிருக்கிறேன், நான் அகத்தில உணர்ந்ததை புறநிலையில் நிறுவியிருக்கிறேன், இதிலிருந்து நீ படிச்சு அது விஷயத்தை புரிஞ்சிக்க.
ஓகே. அதாவது அந்த இடம்ங்கிறது வெறும் இடம் கிடையாது, அந்த இடத்துல வள்ளலாருடைய தத்துவம் இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா இருக்குது, அதுதான்
அந்த இடத்துல எந்த ஒரு கட்டிடமும் கூடாது, எந்த ஒரு கட்டுமானமும் கூடாதுன்னு வள்ளலாரே சொல்றாரா?
கூடாதுன்னு ஆமா சொல்லியிருக்கிறாரு. ஆதாரம் ட்ரஸ்டி மறுப்புல இருக்குது.
ஓகே.
1896 ட்ரஸ்டி மறுப்பு அப்படின்னு ஒரு கடிதத்தை சன்மார்க்க சங்கத்தாரால் வெளியிடப்பட்டது. அப்போ சிவாச்சாரியார் இருக்கிறப்ப சில விதிமுறைகள் நடந்தது. இந்த முயற்சிகள் செய்கிறப்ப அதுக்கு மறுத்து சொல்கிறப்ப இந்த செய்திகள்லாம் அவங்க சொல்கிறாங்க.
ஓகே.
எனவே ஐயாவுடைய மெய்யியலும் அப்படி தான் இருக்குது.
ம்.
எனவே அதில் நம்ம கூடாதுன்னு சொல்ல எதிர்ப்புறம் வச்சிங்கன்னு சொல்கிறோம். எதிர்ப்புறத்தில் வைங்க, நாமெல்லாம் வேலை செய்கிறோன்னு தான் சொல்கிறோம். சன்மார்க்கில் இப்போ வள்ளல் இது தமிழ்நாடு அரசு 52 வாரங்கள் நடந்ததில் எல்லாவற்றையும் நம்மளுடைய அன்பர்கள் தான் செஞ்சோம், கலந்துக்கிட்டோம், திரளாக கலந்துக்கிட்டோம்.
ம்.
இது குறைஞ்சபட்சம் ஏன் இப்படி சொல்கிறாங்கன்ற காது கொடுத்து கேட்கணுமா இல்லையா? ஒரு மெய்யியல் சார்ந்து நான் கேட்குறேன், நாங்கள் அந்த சன்மார்க்க மெய்யியலை ஃபாலோ பண்ணுறவங்க, நாங்கள் சொல்கிறதுல இதுமாரி இது ஒரு மெய்யியல் சொல்கிறோம், குறைஞ்சபட்சம் இந்த மெய்யியலை செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். அதான் அதுக்கு எங்களுக்கு உரிமை கிடையாதா?
ஓகே. அந்த பன்னாட்டு ஆய்வு மையம் அந்த சபைக்குள்ள, சபை இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள கூடாதுன்னு தான் உங்களுடைய விருப்பம்.
ஆமாம் ஆமாம்
மற்றபடி வேற வடலூர்லயே வேற எங்கேயாவது நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கன்னு நீங்க சொல்றீங்க.
வச்சுக்கலாம். ஆமாம் அதுதான்.
Okay sir. குறிப்பாக அந்த இடத்துல ஒரு லேண்ட் டிஸ்பியூட்டை தான் இது பாக்குறாங்க. உண்மையாலுமே இது லேண்ட் டிஸ்பியூட் தானா இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும்?
ஆமாம் அப்படி ஏன்னா இப்போ நான் இது கிட்டத்தட்ட ஒரு 8 மாத காலமாக நம்ம தொடர்ந்து போகிறோம், இப்போ அது போராடிக்கிட்டு இருக்கிறோம், பேசுகிறோம், எல்லா சட்ட வழியில் அற வழியில் செய்கிறோம். இதெல்லாம் மீறி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு உள்நோக்கம் இருக்குது.
என்ன உள்நோக்கம் இருக்கு?
ஒன்று, இந்த சன்மார்க்க மெய்யியலை அழிக்கிறீங்க. இது ஒன்று, அழிக்கிறதுக்கான உள்நோக்கம் இருக்குது.
ம் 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 ம். ஓகே.
ஏன் அப்படின்னா இதில் வந்து வள்ளல் பெருமானார் நீங்கள் எல்லாருக்கும் பொதுவானவர்.
ம்
அவர் நாத்திகம் பேசுகிறவர் பல சமயங்கள் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் நீக்கிட்டு ஒரு புதிய மார்க்கத்தை மக்களுக்கு வழங்கினார்.
ம். ஓகே.
இன்றைக்கு முற்போக்குன்னு பேசக்கூடியதெல்லாம் அதுக்கான ஆணி வேறாக இருந்தது வள்ளல் பெருமானார் தான். இன்னைக்கு சாதி இவ்வளோ அருணாசிரமத்தை பேசுகிறாங்களே, ஆமாம், சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே அப்படின்னு பாடுறாரு.
சாதியும் சமயமும் பொய்யென தவிர்ந்த தவிர
எல்லாத்தையும் அடிச்சு நோட்டு புதுசாக புது மனிதனா வான்னு சொல்றாரு. இதெல்லாம் இன்னைக்கு முற்போக்குன்னு பேசக்கூடியவங்களுக்கெல்லாம் உறுத்துது இல்லை. இதனுடைய ஆதி எது? முற்போக்குன்னு பேசினாலே அது பகுத்தறிவுன்னு பேசினாலே இவங்களுடைய சித்தாந்தம் தான் வருதுன்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. இந்த மரபில் இருப்பது இயல்பாக, அதை ஊற்றாக இருப்பவர் வள்ளல் பெருமான்.
இல்ல, பெரியாருமே கூட வள்ளலாரை மதிச்சிருக்காரு.
ஆமா, அவர்களுக்கெல்லாம் முன்னோடி, அவர்களுக்கெல்லாம் முன்னோடி, அவர்களுக்கெல்லாம் முன்னோடி நம்முடையது.
வள்ளலாருடைய அந்த ஆறாம் திருமுறையை வந்து எளிய பதிப்புல வந்து பண்ணியிருக்காரு. ஆமா.
இன்னைக்கு வேத ஆகமங்கள் வீண்வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமத்தின் விளைவறின்னு பேசுறாரு. துணிச்சலை யார் பேச முடியும்? இன்னைக்கு பேச முடியுமா? வர்ணாசிரமத்தை கடுமையா எதிர்க்கிறாரு.
ஓகே.
அப்ப இதெல்லாம் உங்களுக்கு ஒரு இதா இருக்குது. இன்னொன்னு, அவங்களுக்கு இப்படி ஒரு சென்டர் அங்கே வச்சுட்டோம்னா நிலத்துடைய விலை அதிகமாக ஏறும், நிலத்துடைய விலை ஏறும்.
கைட்லைன் வேல்யூ ஏறும்னு நினைக்கிறாங்களா?
அங்கே நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் புதுசாக சொகுசு பங்களா கட்டலாம். அதை நீங்கள் உங்களுக்கு காசு பார்க்கறதுக்கான வேலைகளை பார்க்கலாம். நான் என்ன சொல்கிறேன், நீ ஏதாவது பார்த்துட்டு போ, வெளியில் வச்சு பார்த்துட்டு போன்றேன் நான். எங்களுக்கு அதை பற்றி எங்களுக்கு நாங்கள் வந்து நான் எனக்கு அந்த எந்த உள்கோத்தும் இல்லை காழ்ப்புணர்ச்சிலாம் கிடையாது அரசு மீது. நாங்கள் சன்மார்க்க மெய்யியல் படி பேசுகிறோம். இது மாதிரி இருக்கு.
இதுக்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இந்த அரசியல் தான், இதுதான் அரசியல்.
ஓகே.
ஏன்னா இவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ், வியாபார உத்தி, புகழ் உத்தி, ஒரு புகழுக்கு அல்ப புகழுக்கு ஆசைப்படுறது இருக்குல்ல, எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுறது இருக்குல்ல, நான் இதுக்கு செஞ்சேன் இதுக்கு செஞ்சேன்னு.
ம் ம்.
இன்னைக்கு நீங்கள் மையத்தை வைப்பீங்க, vallalar படம் இருக்காது, vallalar படம் இருக்காது, இவங்க தலைவர் படம் இருக்கும். இன்னை வரைக்கும் வள்ளலாருடைய படத்துல அது வந்து அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இவங்களை பற்றி நமக்கு தெரியும், கடந்த கால வரலாற்று தான் அதை சொல்கிறேன். நீங்கள் இந்த சபையோடைய விஷயமே மாறப்போகுதுங்க. இன்னைக்கு சத்தியஞான சபைனா ஒரு ஸ்பிரிச்சுவல் பேஸ், ஆன்மீக தலம் அது. இன்னைக்கு இவங்க செய்யற கூத்துனால என்னவாகும்னா ரிசர்ச் சென்டரா மாறும். ரிசர்ச் சென்டருக்கும் ஆன்மீக தலத்துக்கு இருக்கிற வித்தியாசம் இருக்குது. ஒரு ஆய்வுக்கூடம்ன்றது யார் வேணாலும் இது பண்ணலாம், அது ஒரு நிறுவனமாக இருக்கும். இது ஸ்பிரிச்சுவல், இதில் ஒழுக்கம் இருக்குது, இதுக்குள்ள நம்பிக்கை இருக்குது, இதுக்குள்ள மெய்யியல் தத்துவம் இருக்குது, அதுக்குள்ள சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி வெறும் ரிசர்ச் சென்டரு கட்டடம் கிடையாது அது.
ஓகே.
இது வந்து உணர்வு பூர்வமான ஒரு மதிப்பு, ஒரு மெய்யியல், அதை மதிங்கன்னு சொல்கிறோம்.
ஓகே. இதை சுகி சிவம் போன்றவர்களும் ஆதரிக்கிறாங்களே இந்த மாதிரி விஷயத்தை வந்து vallalar பெருவழியை வந்து அங்கே கட்டணும், அந்த இடத்துல வந்து ஒரு ஆய்வு மையம் வரணுங்கிறத vallalar பற்றி தொடர்ச்சியா பேசுகிற சுகி சிவம் போன்றவர்கள்லாம் இதை ஆதரிக்கிறாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து நம்ம சுகிசிவம் ஐயா மீதெல்லாம் வந்து ரொம்ப மதிப்பாக இருக்கு, பெரிய மதிப்பாக வச்சுருக்கணும் இன்னமுக்கும் அதான். ஆனால் ஐயாவே இப்படி பொய் சொல்லக்கூடாது. ஒன்று படிச்சுட்டு பேசணும், இல்லைன்னா வந்து அதை பற்றி கருத்து சொல்லாமல் இருக்கணும். இந்த அறகுறையாக பேசுகிற வேலை இது இல்லை. இது பட்டிமன்றம் கிடையாது, இது சன்மார்க்க மெய்யியல் சார்ந்தது. அவர் எவ்வளோ செய்திகளை எவ்வளோ புழுக தெரியுங்களா? அது நீங்கள் நான் நான் பல அதை விஷயம் அந்த அந்த காணொலிகளுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன் எல்லாத்துக்கும். நீங்கள் அவர் சொல்கிறார் பாருங்க, நாங்கள் ஒரு முறை vadalur பிரச்சனையை பற்றி நான் போகிறப்ப நான் அங்கே போனேன், வெளியே அந்த பெருவெளிக்கு போனேன். எல்லாம் டாஸ்மாக்கு பாட்டில் கிடக்குது, குப்பை கிடக்குது, இதெல்லாம் இவர்கள் கேட்க மாட்டார்களா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு தெரிஞ்சு கேட்குறாரா தெரியாத கேட்குறாரான்னு எனக்கு தெரியல. 1938ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் தான் அந்த பெருவெளி நிர்வாகம் இருக்குது. இதுக்கு யார் பொறுப்பு? நீ என்ன கேட்டிருக்கணுமா, ஐயா என்ன போய் கேட்டிருக்கணும்னா, ஐயா நம்ம நிர்வாகத்தின் கீழே இருக்குது, டாஸ்மாக் கிடக்குது, இங்கே குப்பையை கொட்டுருங்களே, இதெல்லாம் கூடாதுன்னு யாரை கேட்கணும்? அரசை நோக்கி தான் கேட்கணும். அந்த நிர்வாகத்தை நோக்கி ஈவோ பிடிச்சி பேசியிருக்கணுங்க. நீங்க என்ன செஞ்சீங்க? சன்மார்க்கத்தில் எங்களை விட்டு நாங்கள் எங்கள் நிர்வாகத்தில் இருக்குது, அல்லது அதை குப்பையெல்லாம் போடணும்னு சன்மார்க்கில் சொன்னோமா? சுத்தமாக வச்சிருங்கன்னு தான் சொல்கிறோம் நாம. அது மட்டும் இல்லாமல் அது நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். பாருங்க, பெருவெளி பெருவெளியாக இருக்க வேண்டும், அதில் நான் வந்து அந்த அந்த கருத்தில் நான் உடன்படுறேன் அப்படின்னு சொல்கிறார். அதை நாங்கள் சந்தேகிக்கலன்னு. நீ சந்தேகப்படுத்தி நீ யாரு? சன்மார்க்கில் சொல்லணும். இவர் சந்தேகிக்கிறாராம், நாங்கள் சந்தேகிக்கிறோம் அப்படின்ட்டு. சரி, அதை கூட அது இன்னொரு விஷயம். இந்த 400 கடைகளை யார் போட்டிருக்குது? நான் சொல்கிறாங்க அவங்க பெருவெளியாருக்கு 400 கடைகளை அதில் வச்சு மொத்த பெருவெளியை அமைக்கிறாங்கன்னு சொல்கிறார். அதுக்காக தான் இந்த சமாச்சாரம், அதான் இந்த கட்டடம்னு. 2 நாள் டெம்பரவரியாக இருக்கிறது. தற்காலிக கடைகளுக்கும் நிரந்தரமான கட்டடத்திற்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? நீங்கள் 2 நாள், நான் என்ன கேட்குறேன், இந்த 400 கடைக்கு கமிஷன் வாங்கிக்கிட்டு கடையை போடுறவங்க நாங்களா அறநிலைத்துறையா? அதுக்கு இதெல்லாம் புரியாம நம்மளை கேட்கறது. அதே மாதிரி இப்பெல்லாம் கட்டடங்கள் இருக்குது, இதெல்லாம் யாருமே பேசலை. அவன் நில எல்லாருமே இவ்வளோ ஆக்கிரமிப்பு வச்சிருக்கிறாங்க, அதெல்லாம் யாரும் பேசலை அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து இந்த சன்மார்க்க மெய்யியல்ல அந்த பெருவெளியை தொடர்ந்து பாதுகாக்கணும்னு சொல்லி எப்போ வள்ளல் பெருமானாருடைய காலத்தில் இருந்து இன்று வரை அது இருக்குது. அந்த அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்குது. ஏதோ இன்னைக்கு நம்ம எதிர்க்கிறோம்னு சொல்றோம்.
இப்ப பெருவெளி என்பது ஆக்கிரமிப்பில் இருக்கா?
ஆமா, இன்னைக்கு வந்து அது வந்து இப்போ ஆமாங்கய்யா,
யார் ஆக்கிரமிச்சிருக்காங்க? மொத்தம் 106 ஏக்கர்னு சொன்னீங்க. அந்த 106 ஏக்கர்ல இப்போ எத்தனை ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்புல இருக்கு?
இப்போ வந்து 65 ஏக்கர் தான் இப்போ தெரியுது. இப்போ நீங்கள் போனீங்கன்னா இருக்கிற பெருவெளி வந்து 65 ஏக்கர்.
ஓகே,
இன்னும் 40 ஏக்கர் ஆக்கிரமிப்பில் இருக்குது.
யார் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க?
இல்லை, உள்ளூர்லேயே வெளியில் பொதுவான ஆக்கிரமிப்புகள் நிறைய இருக்குது.
உள்ளூர் வாசிகளா அல்லது அரசாங்கமா இல்ல வேற யாராவதா?
இப்போ சிவாச்சாரியாருடைய ஆக்கிரமிப்பு அங்கே இருக்குது, இன்னும் பல விஷயங்கள் முக்கியமான ஆட்கள் இருக்குது.
ஓகே,
நாம் என்ன சொல்கிறோம், இந்த ஆக்கிரமிப்பை அகற்ற சொல்லி தொடர்ந்து சன்மார்க்க அன்பர்கள் அந்த பெருவெளியை காக்கணும்னு சொல்லி இப்போ கிடையாது, இன்னைக்கு பேசுகிறாங்கல்ல, இப்போ வந்து நிற்கிறாங்கன்னு. நான் 1896 இந்த போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்கு, இப்போ கிடையாது. அப்போ அங்கே வந்து சிவாச்சாரியர் அந்த அவங்க வந்து ஒரு குளத்தை நிறுவனப்ப ஐயா தடுத்ததா சொல்கிறாங்க. அப்புறம் 1993 இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. சிவாச்சாரியார் அங்கே வந்து ஒரு சிவகங்கைன்னு ஒரு குளத்தை வெட்ட போறார். அப்போ அதை கண்டிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பயிர் செய்யறதுக்கான வேலைகள் நடந்தது, அதை எதிர்த்திருக்கிறாங்க. அதே போல பட்டா மாற்றிட்டார் சிவாச்சாரியார் தான் அவங்க ட்ரஸ்டியா இருந்தார். அப்ப அதாவது வள்ளல் பெருமானார் காலத்துல ஒரு அதுக்கு அடுத்தது வந்தக்கூடிய ட்ரஸ்டி அவங்களாம் அந்த இடத்துல ஆக்கிரமிப்பு பண்ணப்ப தன்னுடைய மருமகனுக்கு அவர் எழுதி வைக்கிறார். சத்தியஞான சபைக்கும் தர்மசாலைக்கு நடுவில் இருக்கக்கூடிய இடத்த பட்டா போட்டு அவங்க மருமகன் வித்துட்டார். முயற்சி பண்றப்ப அதை அப்போ உள்ள சன்மார்க்கிகள் பண்ணாங்க. இப்போ ஐயா கேட்குறாங்களா சுகிசிவ ஐயம்மா,
இப்போ அந்த இடைப்பட்ட இடத்துக்கு பட்டா வச்சிருக்காங்களா என்ன?
இல்லை இல்லை, இப்போதைக்கு அவங்க வேற ஒரு இடத்துல இப்போ 7 ஏக்கர்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ நாம் என்ன சொல்கிறோம், மொத்தமாக யாரா அதெல்லாம் நமக்கு தனிப்பட்ட விஷயம் நமக்கு இல்லை. 40 ஏக்கரும் இன்னைக்கு ஆக்கிரமிப்பில் இருக்குது. அதை நீங்கள் நாம் வந்து என்ன சொல்கிறோம், கிட்டத்தட்ட 80-87 ஆண்டுகள் அவருடைய ஹெச்ஆர்என்சி தான், அதாவது இந்த அறநிலைத்துறையின் கீழ் தான் இருக்குது.
கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
ஏன் இவங்க மீட்கலை? ஆனால் இதுக்கான தொடர் போராட்டங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அன்னைக்கு ட்ரஸ்டி மதிப்பில் ஐயா பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு பொய்கை அடிகளார் 40 ஆண்டுகளாக பெருவெளியா இருக்கணும்னு போராடிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய. அடுத்தது சண்முகனார் ஐயா திருப்பணி பேசுகிறாங்களே, கிருபானந்த வாரியார் வந்து அந்த இதை நடத்துறாரு, திருப்பணி செஞ்சாங்க, சபை வந்து திருப்பணி பண்றாங்க.
சபைக்கு திருப்பணி பண்ணாரு.
அப்ப கூட கட்டுப்பாட்டில் யார் எது இருக்குன்னா ஹெச்ஆர்என்சி அவருடைய இந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது.
ஓகே.
அப்போ ஒன்றும் பெரிய முயற்சி பண்ணலை, அப்பையும் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி இப்படி தொடர்ந்து வந்திருக்கு. தொடர்ச்சியாக அந்த ஒரு ஒரு வரலாற்றில் நிறைய விஷயங்கள் அந்த பெருவெளி பெருவெளியாக இருக்கணும்னு சொல்லி போராட்டங்கள் தொடர்ந்து வந்திருக்குது.
ஓகே.
அதில் ஒரு பகுதியாகத்தான் நாம் இன்றைக்கு சொல்லுகிறோம், இந்த ஆக்கிரமிப்புலக இங்கே வைக்காதீங்கன்னு சொல்லி.
ம்.
இது எப்போ இப்போ நடக்கிறது கிடையாது. இப்போ சுகிசிவையாமா கேட்கறதா இப்போ நம்மளை பார்த்து கேட்கிறாரு. அப்போல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணாங்களா, அப்போல்லாம் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா, அது நம்ம தாத்தா காலத்தில் கேட்க வேண்டிய கேள்வி.
ம்.
1896 தாங்க அது அம்மா பெரிய சிக்கல் வருது, ஆக்கிரமிப்பு அப்பதான் தொடங்குது, 93 தான் தொடங்குது. அதுக்கப்புறம் தானே நீங்க அங்க அப்பதான் ஆக்கிரமிப்பு பண்றாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இப்ப நம்மளை கேட்கறது இருக்கு பாரு, இங்க செய்யக்கூடாதுன்னு சொன்னா இதுக்கு நானா ஒரு தவறு நடக்குது, அதை நீங்க உங்க நிர்வாகத்தின் கீழ் இருக்குது, நீங்க தானே சரி பண்ணணும். அதை சன்மார்க்க அன்பர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கா, நீங்க அதை கேட்கலாம். சன்மார்க்க கட்டுப்பாட்டில், சன்மார்க்கருடைய கட்டுப்பாட்டில் இந்த பெருவெளி இருந்தப்ப நீ ஏன் இதெல்லாம் செய்யலை நீங்க கேட்கலாம். கட்டுப்பாடுல உங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்புறம் நீங்க எங்களை கேள்வி கேட்கறதுக்கு என்ன இருக்குது?
ஓகே. அரசாங்கம் இந்த இடத்துல பல தவறுகளை பண்ணியிருக்காங்களா?
ஆமா,
ஓகே சார். குறிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க முயற்சி பண்ணீங்க, நீங்களும் சரி, நாம் தமிழர் இயக்கமும் சரி. தேர்தல் முடிவுகள் வர வரைக்கும் எந்த ஒரு போராட்டங்களும் நடத்தக்கூடாது என்பது விதி. அதன் காரணமாக உங்க போராட்டங்களை முடக்கியிருக்காங்க. என்ன சொல்ல விரும்புறீங்க? குறிப்பாக திமுக அரசாங்கத்தின் மீது உங்களுக்கு காழ்ப்பு இருக்கா? அதன் காரணமாக தான் இப்பேற்பட்ட தீவிர போராட்டங்களை முன்னெடுக்கிறீங்களோ?
அப்படி நம்ம காழ்ப்புணர்ச்சி, தனி மனித வெறுப்பு என்பது எங்கள்கிட்ட இல்லை.
ஓகே.
ஏன்னா நாமெல்லாம் எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும் சொல்லக்கூடியவங்க தான். இப்போ எங்கள் மீது என்னன்னா, எங்களுடைய நெறி பாதிக்கப்படுறப்ப நாங்கள் அதை தவற சுட்டி காமிக்கிறோம்.
ம்.
இது வந்து வந்து நம்ம சுட்டி காமிக்க கூடாதுன்றதுல கிடையாது, நமக்கு காழ்ப்புணர்ச்சிலாம் கிடையாது.
ஓகே. ம்.
ரெண்டாவது, இப்போ எங்கள் நம்முடைய தெய்வத்தமிழ் பேரவை, வள்ளலார் பணியகம் மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் இணைந்து நம்ம ஒரு வேண்டுகோள் ஆர்ப்பாட்டம் ஏன் நடத்துகிறோம் அப்படின்னா, அங்கே அந்த பெருவெளியை தோண்டி வச்சிருக்கிறாங்க. நீங்கள் போய் பாருங்க, அங்கே பட்டினி நடந்துட்டு இருக்கு.
ம். கட்டுமானத்துக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கா?
இப்போ கோர்ட்டில் நம்ம வழக்கு போட்டிருக்கிறதுனால தற்காலிகம் தான் நிறுத்தியிருக்கிறாங்க. நாம் நிரந்தரமாக பண்ண சொல்லி, நிரந்தரமாக மூட சொல்லி தான் நம்ம பண்ணுறோம். இது நீங்கள் சொல்கிறாங்கல்ல, தேர்தல் காலத்தில் வந்து விதிமுறைகள் இருக்குதுன்னு. நான் என்ன கேட்குறேன், இரவும் பகலுமா தேர்தல் காலத்தில் எல்லாரும் தேர்தல் அரசியல் தலைவர்கள்லாம் தேர்தலில் இருக்கிறப்ப திருட்டுத்தனமாக வந்து வேலை செய்யறது மட்டும் அது விதி உண்டா? அதை கேட்குறோம். இதெல்லாம் கண்டித்து தான் நாம் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணோம். நம்முடைய அன்பர்கள் எல்லா இடத்துலையுமே, நம்முடைய பொறுப்பாளர்கள் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு காவல்துறையை விட்டு வீடுகளுக்கு போய் தடுப்பு காவல் வச்சு ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரியும் ஒரு விஷயத்தை வந்து ஏவுறுத்து வீடுகளுக்கு ஆள் அனுப்புறது, அங்கங்கே தடுப்பு பண்ணுறதெல்லாம் வந்து எந்த நியாயமும் கிடையாது, எந்த அறமும் கிடையாது.
ம்.
எனவே இதெல்லாம் வந்து அரசு வந்து மீண்டும் மீண்டும் தப்பு செஞ்சிட்டு இருக்குது. நாம் அற வழியில் நம்ம அறமான கோரிக்கையை பண்ணுறோம். இன்னைய வரைக்கும் யாரும் எங்களுடைய அழைச்சி ஏன் அதை செய்கிறீங்க, எதுக்காக பண்ணுறீங்க அப்படின்னு உண்மையான உங்களுக்கு அக்கறை இருந்துச்சுன்னா அதை செஞ்சுருக்கணும். உங்களை நீங்கள் எப்பொழுதுமே நீங்கள் இது வரைக்கும் எந்த விஷயமும் எங்களை வந்து கூப்பிடலை, பேசலை.
ஓகே.
அவங்க நாங்கள் செஞ்சு தான் அமைச்சர் MRK Panneerselvam சொல்கிறாரு, நாங்கள் எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் நிறுவுவோம். என்ன அதிகார திமிரான்னு கேட்குறேன் நான். இது என்னது இது? இது இது வந்து தன்மார்க்குகளா இல்லை, வள்ளலாரா தமிழ்நாடு அரசான்றது தாங்க. இப்போ இதெல்லாம் அறம் வெல்லும் நாங்கள் நினைக்கிறோம்.
ஓகே.
நாம் அறத்தின் பக்கம் இருக்கிறோம், உண்மையை பேசுகிறோம். அறம் வெல்லும். பெருவெளியை கட்டாயம் நாங்கள் அதை மீட்டு தீர்வோம். அதுக்கான அடுத்தடுத்த வேலைகள் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோங்க.
ஓகே சார், அந்த இடத்துல கட்டிடம் கூடாதுன்னு சொல்றீங்க. வேற ஏதாவது அரசுக்கு கோரிக்கை இருக்கா உங்க தரப்புல இருந்து, சன்மார்க்கிகள் தரப்புல இருந்து?
ஆமாம், நாம் 8 மாசமாக பேசிகிட்டு இருக்கிறோம். தயவுசெய்து நீங்கள் அந்த இடத்த விட்டு வெளியே வாங்க. அந்த நோண்டு இருக்கிற குழிகளில் தயவு செய்து மூடுங்க. அது எங்களுடைய தாயினுடைய கருவூலம். அது எங்கள் தாயுடைய கருவறை எப்படி வந்து ஒரு புனிதமானதோ, திருக்கோயில் எப்படி இருக்கிற கருவறை புனிதம் நம்ம நினைக்கிறோமோ அது மாதிரி எங்களுக்கு அந்த பெருவெளி என்பது புனிதமானது. நாய் கொதற மாதிரி கொதறி வச்சுக்கேன். ஐயா மண்ணாங்கட்டி தத்துவம்னு சொல்கிறாரு. ஒரு உயிர்களே அவர் அதாவது ஜீவகாருண்யத்தின் உச்சம் எதுன்னு கேட்குறப்ப ஐயா சொல்கிறாங்க மண்ணாங்கட்டின்னு. எல்லா ஒரு பொருள், அதாவது உயிரற்ற பொருள்களையும் நேசிக்கிற அந்த அந்த உருக்கம் இருக்கு பாருங்க, அதுதான்யா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட நாங்கள் நேசிக்கிற அந்த திருக்கோயிலில் வள்ளல் பெருமானார் நடமாடியே நிறுவிய அந்த இடத்த, திருத்தலத்தை போடப்பட்டிருக்கிற இந்த குடிகளை முதல்ல மூடுங்க, வாங்க பேசுவோம். ஒன்றும் இல்லை, நீங்கள் வெளியில் நிறுவுங்கன்னு சொல்கிறேன். இப்போ 12 ஏக்கரில் வெளியில் போயிடுச்சு, இங்கே 3.5 ஏக்கர்ன்றான். இந்த 3.5 ஏக்கர் அங்கேவே சேர்த்து வெளியில் நிறுவுங்கன்றான். நாங்கள் வேலை செய்வோங்க, நான் வந்து வேலை செய்வோம், எல்லாம் அநியமாக இருக்கிறோம் நம்ம. அந்த பெருவெளியை பெருவெளியாக இருக்க விடுங்க அப்படின்றதான் நம்ம கோரிக்கை.
குறிப்பாக இந்த வள்ளலாருடைய அன்பர்களுடைய குரலாக அந்த இடத்துல பெருவழியை வந்து பெருவழியா இருக்க விடுங்க, அந்த உள்ளுக்குள்ள எந்த ஒரு கட்டுமானத்தையும் வைக்கக்கூடாது, குறிப்பாக ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய இடங்களை நீங்க உடனடியாக மீட்கணும் போன்ற கோரிக்கைகளை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. அரசனுடைய காதுகளுக்கு எட்டட்டும். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சுப்பிரமணிய சிவா சார்.
சரி, நன்றி.